தமிழ்நாட்டில் பலரும் தந்தூரி சிக்கன், கிரில் சிக்கன்களை வெளுத்து கட்டி வரும் நிலையில் அவர்களுக்கு அதிர்ச்சி அளிக்கும் விதமாக கறிக்கோழி பண்ணை உழவர்கள் உற்பத்தி நிறுத்த போராட்டம் அறிவித்துள்ளனர். இறைச்சி விரும்பிகளின் முதன்மை தேர்வான பிராய்லர் கோழி இறைச்சிக்கு இன்னும் ஐந்து நாட்களில் தட்டுப்பாடு ஏற்படும் நிலை ஏற்பட்டுள்ளது.
ஒப்பீட்டளவில் விலை குறைவு என்பதால் இறைச்சி விரும்பிகளின் முதன்மை தேர்வாக பிராய்லர் கோழி உள்ளது. தமிழ்நாட்டில் மட்டும் நாள்தோறும் மூன்று லட்சம் கிலோ கோழி இறைச்சி விற்பனையாகிறது. இதுவே ஞாயிற்றுக்கிழமையானால் நான்கு லட்சம் கிலோ கோழி இறைச்சி விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு காலத்தில் கோழி இறைச்சியை பரவலாக உண்ணும் வழக்கம் இல்லாமல் இருந்த நிலையில் பிராய்லர் கோழிகள் வரத் தொடங்கிய பிறகு ஏழை எளிய மக்களும் எளிதில் இறைச்சி வாங்கி உண்ணும் நிலையை அடைந்தனர். விலை குறைவு, மிகுதியான புரோட்டீன் சத்து என எளிய மக்களின் விருப்ப உணவாக பிராய்லர் கோழி இறைச்சி உள்ளது. தமிழ்நாட்டை பொறுத்த அளவில் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் மற்றும் காங்கேயம் உள்ளிட்ட பகுதிகளில் கோழி பண்ணைகள் மிகுதியான அளவில் செயல்பட்டு வருகின்றன. இங்குள்ள ஏராளமான உழவர்கள் கறிக்கோழி பண்ணை அமைத்து கூலிக்கு கறிக்கோழி வளர்ப்பில் ஈடுபட்டுள்ளனர். இவர்கள் பிராய்லர் நிறுவனங்களிடமிருந்து கோழி குஞ்சுகளை பெற்று நாற்பத்தி இரண்டு நாட்களுக்கு வளர்த்து கொடுக்கும் பணியை செய்து வருகின்றனர். இவர்களுக்கு ஒரு கிலோ பிராய்லர் கோழிக்கு ஆறு ரூபாய் ஐம்பது காசு மட்டுமே கூலியாக வழங்கப்படுகிறது. மின்கட்டண உயர்வு, கோழி குஞ்சுகள் வெப்பநிலையை சமநிலையில் வைத்திருக்க தேவையான அடுப்புக்கரி மூட்டைகள் என அனைத்தும் பன்மடங்கு விலை உயர்ந்த நிலையில் ஆறு ரூபாய் ஐம்பது காசு மட்டுமே கூலி கொடுக்கப்படுவதாக கோழி வளர்ப்போரிடையே குமுறல் எழுந்துள்ளது.
கோழியோட விற்பனை விலை உயர்வு, அந்த விற்பனை விலை உயர்வால விவசாயிகளுக்கு எந்த லாபமும் இல்ல. ஆறு ரூபாய் ஐம்பது பைசா இப்ப கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நாங்க இப்ப கேட்கறது கிலோவுக்கு இருபது ரூபா கேட்கிறோம்.
கூலி உயர்த்தப்படாததோடு பன்மடங்கு உயர்ந்துள்ள மூலப்பொருட்களின் விலை உயர்வால் கறிக்கோழி பண்ணை உழவர்கள் கடும் இழப்பை எதிர்கொண்டு வருகின்றனர். பிராய்லர் கோழிகளுக்கான கூலியை இருபது ரூபாயாக உயர்த்தி கொடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ள கறிக்கோழி பண்ணை உழவர்கள் கோரிக்கையை நிறைவேற்றாவிடில் ஜனவரி ஒன்றாம் நாள் முதல் உற்பத்தி நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக அறிவித்துள்ளனர்.
நாங்க உற்பத்தி நிறுத்த போராட்டத்தை அறிவிச்சு எங்களை கூப்பிட்டு பேசி தீர்த்து வைங்கன்னு சொல்றோம். தீர்த்து வைக்கிட்டு சென்னை போய் அரசாங்கத்துல போராட தவிர எங்களுக்கு வேற வழி கிடையாது. அப்ப விற்பனை விலையை குறைக்கிறாங்களே, அப்ப கூலி விவசாயிகள் வளர்க்கிற கூலியை குறைச்சிட முடியுமா? எங்களுக்கு ஏற்படுற செலவினங்களை குறைச்சிட முடியுமா? அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. முதலாளி லாபம் அதிகமா வந்துட்டா குறைப்பாங்க. கறிக்கோழி விலை கண்டிப்பாக உயரும், உற்பத்தி நிறுத்தம் ஏற்படும், சந்தையில தட்டுப்பாடு ஏற்படும். இதெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்றால் அரசு முறையாக அழைத்து பேசி பிரச்சனை தீர்க்க வேணும்.
புதிய கோழி குஞ்சுகள் பெறப்பட மாட்டாது எனவும் அறிவித்துள்ளதால் தமிழ்நாட்டில் கறிக்கோழி வணிகம் பெரும் முடக்கத்தை எதிர்கொள்ளும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் மக்களின் இன்றியமையாத இறைச்சி உணவு தங்கு தடையின்றி கிடைப்பதில் சிக்கல் எழுந்துள்ளது. கறிக்கோழி பண்ணை உழவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் அறிவித்தபடி உற்பத்தி நிறுத்த போராட்டம் ஜனவரி ஒன்றாம் நாள் திட்டமிட்டபடி தொடங்கும் எனவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. வேந்தர் செய்திகளுக்காக இப்ராம் ஷா.